இப்பொழுது கோதுமை மாவில் சிப்பி செய்ய போகிறோம். இப்போ அரை கிலோ கோதுமை மாவு எடுத்து வச்சிருக்கிறேன். அரை தேக்கரண்டி உப்பு போட்டுனா இனி இப்போ இதை நான் சேர்த்து குழைக்க போகிறேன். இப்போ நாங்கள் கொஞ்சம் பாலும் விட போகிறோம். பால் கொஞ்சம் சுவையாக இருக்கும். இதை நாங்கள் இதை அடிப்பாக குழைக்க போகிறோம். இறுக்கமாக குழைச்சா தான் ஈஸியாக இருக்கும். இப்பொழுது சிறு சிறு உருண்டையாக உருட்ட போகிறேன். இப்போ என்னடா தப்புறதுக்காக இவ்வளோ உருட்டை கட்டையால் உருட்ட வேணும். உருட்டி மெல்லிசாக எடுத்து போட்டு இன்னும் உருட்டி எடுக்கணும். உருட்ட போகிறோம். சின்ன சின்ன உங்களுக்கு எவ்வளோ மெல்லிசாக தேவையோ அதே மாதிரி நீங்கள் வெட்டலாம். கீழே பிரித்து போட்டு வெட்டினீங்கன்னா எல்லாமே நல்லா மீச பிளேட்டும் சேர்ந்து வெட்டுப்படும். சரி, இப்பொழுது பாருங்க, இப்படி இப்படி சின்ன சின்ன துண்டை எடுத்து போட்டேன். எடுத்து போட்டு இதுக்கு போட்டுட்டு எண்ணெய் கொதிக்க வைங்கோ. எண்ணெய்க்கு மெல்லிய பதத்தெல்லாம் செய்யணும். கூட்டி போட்டு பொரிக்கிறதில்ல. ஓகே, அதையும் காட்டும். மெல்ல மெல்ல போட போகிறோம். மெல்லிய அடுப்பெல்லாம் வச்சு செய்யணும். இதுவரை ஒவ்வொன்றா ஒன்றா போடுங்க, நல்லா ஒட்டு பட்டுடும். அந்த பொன்னுரமாக வரும்போது செய்யணும். வீடியோவில் காட்டுற மிகுதியை. இப்பொழுது இப்போ பொன்னுரமாக வந்துடாக்கு. இப்படியே இறக்கி கொள்ள போகிறோம். இப்போ எங்கே நான் சீனி பானி காய்ச்ச போகிறேன். ஒரு கப்பு சீனியை நான் இப்போ போட போகிறேன். இந்தியாவில் ஒரு கப்பு தண்ணிக்கு ஒரு கப்பு சீனி. பார்த்தீங்கன்னா பொன்னுரமாக நாங்கள் பொரித்து வச்சுருக்கிறோம் அந்த வட்டின துண்டோவில். இதுக்கப்புறம் நாங்கள் சீனி பானி காய்ச்சி வச்சுருக்கிறோம். அதை விட்டு என்ன மாதிரி செய்யணும்னு பார்ப்போம். இது கொஞ்சம் மாற வேணும், சுட சுட போடக்கூடாது. சீனி பானி இப்போ இறுக்கமாக வந்துட்டு பாருங்க, இப்படி வந்துட்டு வேறு. இப்போ போட போகிறோம். இப்போ பானி இப்போ விட போகிறேன்னு பாருங்க. இப்படி விட்டுட்டு கிளற வேணும். இப்போ புறா தான் கிளற போகிறேன். இப்போ பாருங்க, இந்த மாதிரி நிற்கண்டு இனி கலப்போம். இப்போ கிளற மாதிரி போட்டுட்டு உடனே காய விட போகிறோம். இல்லைன்னா பானி பிராண்டு இங்கே பாருங்க, எப்படியே காய விட போகிறேன் நான். நான் டக்குன்னு பானி ஒட்டிட்டோம் என்ன இங்கே பாருங்கள். ஓகே.